ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி காருண்யாவுடைய ரிசல்ட்டு தான் இருந்துச்சு. இதில் வந்து நம்ம நேற்றே சொன்னால் கண்டிப்பாக வந்து நமக்கு நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் வரும்னு சொன்னால் இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்து. நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நம்ம நாலாம் நம்பர் வரலாங்க, அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் வரலான்னு எதிர்பார்த்தோம். இதே தான் வந்துச்சு. அதே மாதிரி ஜீரோ இங்கே பாருங்கள், இது அப்படியே சோச்சு டோட்டலாகவே மாற்றிருந்தாங்க. இங்கே பாருங்கள், பி போர்டில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது பி போர்டுலேயும் நமக்கு மேட்ச் ஆயிடுச்சு. பி போர்டுலேயும் நமக்கு பி போர்டில் தான் ஒன்றாம் நம்பர் வரும்னு சொன்னால் அது மாதிரி மேட்ச் ஆயிடுச்சு. அது போக நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங், எப்படியா பார்த்தா ரெண்டுக்கு நாலுங்கிறது ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதுவும் நமக்கு இங்கே மேட்ச் ஆயிருந்தது. சி ஜீரோவும் நம்ம எதிர்பார்த்த நம்பர் தான். ஜீரோவும் நமக்கு இங்கே வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. ஏன்னா நேற்று வந்து ஒன்று ஒன்று ஜீரோன்னு ஆடிந்தாங்க, இல்லை ஜீரோ ஜீரோ ஒன்றுன்னு ஆடினாங்க, ஜீரோ ஒன்றுன்னு ஆடிட்டாங்க. சரிங்களா? அப்போ ஜீரோ நாற்பத்தி ஒன்று ப ஜீ பதினொன்றுன்னு ஆடினாங்க. இப்போ இதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இதை அப்படியே ஆடிட்டாங்க பாருங்கள். ஒரே ஒரு நம்பரை மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். அந்த ட்ரா நம்பர் அப்படியே ஆடிட்டாங்க. ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்களோ அதை அப்படியே ஆடிட்டாங்க. அதே சேம் மெத்தடில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பரை மட்டும் சேஞ்ச் பண்ணி இப்போ வந்து நேற்று ட்ரையல் நம்பரு ஜீரோ வந்து பதினாலுன்னு கொடுத்துருக்காங்க, ஜீரோ பதினொன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அதே நம்பரை ஜீரோ பதினாலுன்னு கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? செமையாக மேட்ச் ஆச்சு. அதை தான் நம்ம கனெக்ட் பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக ஒன்றாம் நம்பர் நாலு நம்பர் ஆட்டத்தில் வர வேண்டிய நம்பர்னு எதிர்பார்த்து அது வந்துருச்சு. அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம் உடைய குழுக்கள் இருக்குது, சம்ருதின குழுக்கள் இருக்குது. இவங்க எப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதை பார்த்துருவோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எஸ்எம் உடைய, அதாவது சம்ருதியினுடைய குழுக்கள் இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி என்ன நம்பர் வருதுன்னு பார்ப்போம். முதல்ல வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து நானூற்றி நாற்பது, நானூற்றி நாற்பதுங்கிறது நமக்கு போன வாரம் ஆடப்பட்ட நம்பர். அதே மாதிரி ஜீரோ நாற்பத்தி ஜீரோ பதினாலுங்கிறது இன்றைக்கி அடிக்கிட்ட அந்த நம்பர். அதே மாதிரி வந்து பதினாலு பதிமூணுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். சரிங்களா? இதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் இன்னும் கூட பெஸ்ட்டாக இன்றைக்கி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் ஆடணும். நம்ம நேற்றே என்ன சொன்னால் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி ஒன்றாம் நம்பர் ஆடினாங்க. ஆனால் பி போர்டில் ஆடிட்டாங்க. பி போர்டில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து அதிகமாக பெண்டிங்கில் இல்லை. அது போக ஏ போர்டில் தான் நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கு ஏ போர்டு. இன்றைக்கி பி போர்டில் வந்து நேற்று மூணு நாள் தான் இருந்துச்சு, அன்றைக்கி எடுத்துட்டாங்க ஜீரோ. நீ சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஒரு நாள் பெண்டிங்கு. இப்போ நமக்கு வந்து ரெண்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர். ஏ போர்டும் நமக்கு அதிகமான பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி சி போர்டும் நமக்கு அதிகமான பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து வந்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம நேற்று ஆடிட்டாங்க. இதில் வந்து இன்னி ஒன்று ஒன்று அவ்வளோதான். சி போர்டில் வந்து ஒரு மூணு நாளாக பெண்டிங், அவ்வளோதான் இருக்குது பெண்டிங். இதெல்லாம் ஓரளவுக்கு இருந்துச்சு. அடுத்து வந்து மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து நமக்கு பன்னெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு நாற்பத்தி ஆறு நாளாக பெண்டிங். சரிங்களா? என்னையோட சேர்த்து நாற்பத்தி ஆறு நாளாக பெண்டிங்கு. பட் நாளைக்கு எதிர்பார்க்குறோம். நாளைக்கு ஏதாவது ஒரு போர்டில் மூணாம் நம்பர் வரணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். பார்க்க தான் இருக்கு இருக்குதான்றதையும் பாருங்கள். அடுத்தபடியே நம்ம என்ன பண்ணோம், நாலாம் நம்பர்.
நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு நாலு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. ஒரு நாலு நாள் தான் இருந்துச்சு, ஆனால் வந்துருச்சு. சரிங்களா? இல்லை நாலு நாள் தான் இருந்து வரல, நமக்கு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. சி போர்டில் இருந்தது தான் நமக்கு வந்துச்சு நாலு நாளாக. சரிங்களா? இருபது நாளாக இருந்துச்சு, அது நமக்கு வந்துருச்சு இன்றைக்கி. நாலு நம்பர் ஜீரோ. கிட்டத்தட்ட அப்படி பார்த்தா ஒரு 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 போர்டு மட்டும் பெண்டிங்லேருந்து எடுத்துருக்குறாங்க. இருபதுன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர்னா ஜீரோ பதினாலு தானே. அப்போ நாலு நம்பர் எடுத்துட்டாங்க. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் தான் அதிகமாக இருந்துச்சு, இருபது நாளாக பெண்டிங், அதை எடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியே நமக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு. சரிங்களா? பி போர்டில் வந்து நமக்கு ஒன் ஆ பி போர்டில் எட்டு, பி போர்டில் இதில் ஒன்பதுன்னு நினைக்கிறேன். எஸ், ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் எட்டு, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இது நாளைக்கு நாளானைக்கான தான் ரெண்டு போர்டு பெண்டிங் ஆக பார்ப்போம். அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு, சி போர்டில் நமக்கு ஒரு ஜீரோ. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு ஏழு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் பத்து. இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர், ஒரு போர்டு மட்டும். அதுக்கு அடுத்தபடியே நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து ஒரு ஏழு, சி போர்டில் மூணு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? அடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஏழு. இவ்வளோ தான் பெண்டிங். அடுத்து ஜீரோவும் அதே தான். ஜீரோவும் நமக்கு சொல்லவே வேணாம். ஜீ போர்டு ஜீரோ பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. பி இன்னும் பி போர்டில் வந்து ஒரு பதினாலு நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு ஆறு நாளாக இருக்குது. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு கொடுக்குறோம். இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு என்ன நம்பருங்க வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு இன்னும் கூட ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ஏன்னா நாளையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை சமிருதியினோட குழுக்கள் இருக்குது. நாளைக்கு இவங்க எப்படி ஆடுவாங்கங்கிறது நம்ம தெளிவாக பார்க்குறோம். இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் ஒன்பது நம்பர் எதிர்பார்க்குறோம். எனக்கு ஒன்பது நம்பர் மாதிரி டவுட்டு. ஏன்னா இன்றைக்கி ஜீரோவுக்கு ஒன்பதுன்னு ஆடுவாங்க, அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜீரோ வந்தால் மேக்ஸிமம் ஒன்பது நம்பர் வந்துடும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஒரு சின்ன நம்பருக்கு ஒரு பெரிய நம்பர் தான் காம்பினேஷன் இல்லையா? அது அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கும். பட் அந்த கணக்கெலாம் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக அது மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு ஒன்பது நம்பர் மேட்ச் ஆகுது, ஜீரோவுக்கு ஒன்பது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்றாம் நம்பருக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்கும். ஏன் ஒன்றாம் நம்பர் வரணும்னா ஒன்றாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர், பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் அதிகமாக இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு நாள் பெண்டிங் ஒன்று ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ரெண்டாம் ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு நாள் தான் ஆச்சு வந்து, அதனால் அது ஒரி பண்ணிக்க வேணாம். ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா பெண்டிங் நம்பர்லேயும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இப்போதைக்கு இருக்கிறது. பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா நம்ம நேற்று கூட ஒன்றாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், பட் வந்துச்சு. ஆனால் சி போர்டில் இருக்கிற ஒன்றாம் நம்பர் தான் வந்துச்சே தவிர அதே மாதிரி இன்னும் ஏ போர்டுலேயும் அதே மாதிரி சி போர்டுலேயும் பெண்டிங் நம்பராக இருக்குது. அந்த பி போர்டில் நமக்கு ஏற்கனவே மூணு நாள் தான் ஆச்சு வந்து அது வந்துருச்சு. பட் அதுக்கு பதிலாக ஏ போர்டில் இருக்க நம்பர் வந்திருக்கலாம், இல்லை சி போர்டில் இருக்க நம்பர் வந்திருக்கலாம். இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் வந்திருந்தால் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிருக்கும். அப்படி இருந்து நமக்கு இன்றைக்கி சி போர்டில் இருக்கக்கூடிய நாலாம் நம்பர் இரு இருபது நாளாக இருந்துச்சு. அது நமக்கு இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பரவாயில்ல, எப்படியோ ஒரு நம்பராக நமக்கு ரிலீஸ் பண்ணாங்களேங்கிறதா இருக்குது. சரிங்களா? அது மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பர் வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் நாலு நம்பர் வருதுன்னா, நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து இரநூத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் மேட்சாக இருக்கும், நிறையா வாய்ப்பு இருக்குது. இரநூத்தி பதினாலு அப்படிங்கிற நம்பர் வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. ஏன்னா நேற்று வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் அடித்தாங்க, இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் அடித்தாங்க. நாளைக்கு சி போர்டில் நாலு பி போர்டில் நாலு நம்பர் அடிக்கிறாங்கன்னா இரநூத்தி பதினாலு ஆடலாம். இல்லை அதே இடத்துல ரெண்டாம் நம்பர் திரும்ப ஆடுறாங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு ஆடலாம். எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால் அது மாதிரி கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது நாலாம் நம்பர் எது சி போர்டில் பி போர்டில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கும் பி போர்டில் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். ஏன்னா எனக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து நமக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ரொம்ப சின்ன நம்பர் இல்லையா, நாலாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் ஆடினாங்க. அப்போ இதை விட பெரிய நம்பருக்கான ஆப்ஷன் தான் போகும். அதனால் நாலாம் நம்பர் கண்டிப்பாக போகலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஒரு நம்பர் தள்ளி கூட ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளே தான் ஏதோ ஒன்று மேட்சாக இருக்கு, நிறைய சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம ஏ போர்டை பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலுங்கிற ரெண்டு நம்பருமே சோர்ஸாகவே கொடுக்குறோம். இருக்கான்னு பார்த்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்பது அல்லது ஒன்று. ஏன்னா என்ன காரணம்னா நாலா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோக்கு ஒன்பதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு வரக்கூடிய நம்பர் தான். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். அது வராதுன்னு நம்ம முடிவு பண்ணி, ஏன்னா ஒரு நம்பர் தள்ளி ஆடுவாங்க இல்லையா, பட் அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் இது மாதிரி கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் பார்த்துங்க. அடுத்து சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு எனக்கு ரொம்ப ஃபேவராக வரக்கூடிய நம்பர் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் மேலே டவுட்டு. ஆறாம் நம்பர் தான் அந்த இடத்துல வரணும். ஏன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். வந்து விழுந்தால் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா பெரிய நம்பர் சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் இன்றைக்கி ரொம்ப சின்ன நம்பரில் ஆடினாங்க. ஜீரோ பதினாலு தானே ஆடினாங்க. இப்போ ஜீரோ பதினாலுனா இதை விட கொஞ்சம் மேலே மேல் மேலே உள்ள நம்பர் தான் ஆடுவாங்க. அதனால் நம்ம கண்டிப்பாக இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்படி கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து எட்டாம் நம்பர். அப்போ வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், வந்தால் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுன்னு வரணும். அப்படின்னா நூற்றி இருபத்தி எட்டு அப்படின்னு இன்னும் கூட சின்ன நம்பர். அதை அந்த ஜீரோ இதை விட கொஞ்சம் சின்ன நம்பர், அதாவது இப்போ இந்த ஜீரோ பதினாலை விட கொஞ்சம் பெரிய நம்பராக இருக்கணும். அதுக்குள்ளேயே என்ன வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நம்ம நான் எதிர்பார்க்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஆல் போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த வகையில் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, எனக்கு வந்து ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ஆறாம், இதில் எட்டாம் நம்பர், இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி வந்தால் ஒரு ஆறாம் நம்பர் வரும். சரிங்களா? இதுலேயே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்களேன். எப்படி சுற்றினாலும் நம்ம என்ன கொடுக்குறோம், நூற்றி நாற்பத்தி ரெண்டு, அப்படி இல்லைன்னா நானூற்றி இருபத்தெட்டு, இதுக்குள்ளேயே வந்து மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவராக வரக்கான வாய்ப்பு இருக்கும்.